திருப்போரூர் பேரூராட்சி திமுக சார்பில் நீர் மோர் பந்தல் ஒன்றிய சேர்மன் எஸ் ஆர் எல் இதயவர்மன் திறப்பு. நன்றி தெரிவித்த முதியோர்கள். தமிழகத்தில் கோடை வெயில் இயல்பை விட நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காத்திடவும் பொதுமக்களின் தாகம் தீர்த்திடவும் தமிழகம் முழுவதும் நீர் மோர் பந்தல் அமைத்திட தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் வெயிலின் தாக்கத்தை தணிக்க திருப்போரூர் பேரூராட்சி திமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறப்பு விழா திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் ஒன்றிய பெரும் தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பாதசாரிகளுக்கும் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், மோர், பனநுங்கு உள்ளிட்ட உடலுக்கும் குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களிடம் வயது முதிர்ந்தவரிடம் பேசிய சேர்மன் இதயவர்மன் தேவையில்லாமல் முதியோர்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதால் உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள் எனவும் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ் உள்ளிட்டோருடன் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பேரூராட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கையை கொடுக்காது, கூடாது.
அப்படியே.
குடு குடு, வெட்டி குடு.
தள்ளு தள்ளு தள்ளு, மேல வா.
அம்மா, இப்படி வா நீ, பாட்டிமா, அப்படியே. ஆட்டோ ஆட்டோ ஏறு ஏறு.
ஆட்டோ.